தற்போது சினிமா பத்திரிகையாளர் வெற்றிவேல் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் வெற்றிவேல் சார். தற்போது இந்த புஷ்பா இரண்டு சிறப்பு காட்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் அஹ், allu arjun தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல சார், ஒரு முன்னணி நடிகரா இருக்கிறார் allu arjun. ஒரு மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படம். அந்த படத்துக்காக பிரீமியர் காட்சி நடத்தும் போது அவர் முதல்ல அந்த தியேட்டருக்கு போனதே மாபெரும் தவறு அது. ஏன்னா தெலுங்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற ரசிகர்கள் வந்து ஒரு வெறித்தனமா வந்து அவங்க வந்து படங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய ரசிகர்கள். இந்த படத்துக்கு மிக பெரும் எதிர்பார்ப்பு இருப்பு. இந்த படத்துக்காக ஒரு முன்னாலே படம் ரிலீஸ் ஆன ஒரு நாள் முன்னதாகவே வந்து ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் வந்து பல தேட்டர்கள் வந்து பிரீமியம் காட்சின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் வச்சு அங்க வந்து நடந்திருக்கு, சிறப்பு காட்சிகள் வந்து நடந்திருக்கு. இப்படி அந்த தேட்டர்ல வந்து ஒரு ஹைதராபாத்ல அந்த சந்தியா தேட்டர் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு தேட்டர். அந்த தேட்டர்ல இவர் படம் பார்க்க வராருங்கிற தகவல் வந்து முன்னாடியே வந்து வெளியிட்டுட்டாங்க. அப்படி வெளியிட்ட பிறகு எவ்வளவு கூட்டம் வருங்கிறது அவங்க வந்து கணிச்சிருக்கணும். அதை ஒண்ணு தேட்டர் நிர்வாகமாவது அது குறித்து காவல்துறை கிட்ட தக்க இது இவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறேன்னு அவங்க வந்து பாதுகாப்பு கோரி இருக்கணும். காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க எங்களுக்கு இன்ஃபர்மேஷனே கொடுக்கல அப்படின்ட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் அந்த தேட்டர் உரிமையாளரையும் மேனேஜரையும் வந்து ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு உயிர் பறி போயிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கலும் போது துணிவு படம், அஜித் நடித்த துணிவு படம் வந்தது. அப்போ இங்க கோயம்பேடுல இருந்த ஒரு தேட்டர்ல வந்து ஒரு ரசிகர் வந்து ஆர்வ மிகுதியில வந்து லாரி மேல ஏறி டான்ஸ் ஆடி தவறி விழுந்து இறந்து போனார். அதுல இருந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல எந்த விதமான அதிகாலை காட்சிகள், அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க நள்ளிரவு காட்சிகள் கூட தமிழகத்துல நடந்துட்டு இருந்தது. ஒரு மணி காட்சிகள், நள்ளிரவு காட்சிகள் நடக்கும், நான்கு மணி காட்சி, ஐந்து மணி காட்சி, அதுக்கப்புறம் ஆஹ் எட்டு மணி காட்சி, இப்படிலாம் நடந்துட்டு இருந்தது கடந்த சில வருடங்களாவே. இப்படியான இங்க அதிகாலை சிறப்பு காட்சிகள் தமிழகத்துல நடக்கிறதுக்கு காரணமே தெலுங்கு இண்டஸ்ட்ரி தான். அங்கதான் வந்து இத மாதிரி வந்து அதிகாலை சிறப்பு காட்சிகள் நடந்துட்டு இருந்தது. கடந்த சில வருஷங்களா பாத்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து அவங்க வந்து தங்களை முன்னிலைப்படுத்திக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அங்க இருக்கிற தயாரிப்பாளர்களாகட்டும், இயக்குநர்களாகட்டும், நடிகர்களாகட்டும் எல்லாருமே பாத்தீங்கன்னா பாகுபலி டூ படம் வந்து ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெற்றது, ஆயிரம் கோடி வசூலிச்சது. பிரபாஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவா, பேன் இண்டியா ஹீரோவா உருவி உருவாகிட்டாருன்ன உடனே அங்க இருக்கிற மற்ற ஹீரோக்களும் வந்து அவங்கள வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டார் அந்தஸ்துக்கு தங்களை எப்படியாவது உயர்த்திக்கணும் அப்படிங்கறதுல வந்து ரொம்பவே கண்ணும் கருத்துமா அவங்க இருக்காங்க. அவங்க எதை பத்தியும் அவங்க கவலைப்படுற மாதிரியே தெரியல. ராம் சரண், ஜூனியர் என்டிஆர் அவங்க ரெண்டு பேர் நடிச்ச ஆர் ஆர் படம் வந்து ஆயிரம் கோடி கிராஸ் ஆயிடுச்சுன்னு ஒண்ணு. அடுத்தது அல்லு அர்ஜுனுக்கு புஷ்பா படம் இதனுடைய முதல் பாகம் வரும்போது மூணு வருஷம் முன்னாடி வரும்போது ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது கோடி வசூலாச்சுன்னு சொன்னாங்க. இந்த படத்தை எப்படியாவது ஆயிரம் கோடி வசூலுக்கு கொண்டுட்டு போயிடணும்னு சொல்லிட்டு இந்த படத்துக்காக மிகப்பெரிய லெவல்ல ப்ரொமோஷன்ல அவங்க இறங்குனாங்க. அந்த ப்ரொமோஷனோட ஒரு பார்ட்டு தான் இந்த பிரீமியம் காட்சிகள், பிரீமியர் காட்சிகள். அதுலதான் இந்த சந்தியா தியேட்டர்ல இப்படி நடந்தது. நிச்சயமா ஒரு கதாநாயகர்களுக்கு படத்துல வந்து ஆயிரம் கருத்துக்களை சொல்றாங்க ஹீரோக்கள், ஆனா அதை நிஜ வாழ்க்கையில இவங்க யாருமே பின்பற்றுறது கிடையாது.
அவங்க சொ- சினிமாவில சொல்றது ஒன்னா இருக்கு, அவங்க நிஜத்துல செய்யறது வேற ஒன்னா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெலுங்கு ஹீரோக்கள் மத்தியில வந்து யார் வந்து ஆயிரம் கோடி வந்து பெருசா கொடுத்தது கொடுக்க போறது அப்படிங்கிற போட்டி தான் அதிகமா நிலவிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் ஆஹ் இந்த விவகாரம். நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும், pushpa two படத்தோட ப்ரொமோஷன்ல பாத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு நாளும் கொடுத்த ப்ரொமோஷன்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் வரலாற்று சாதனை, இந்தி இண்டஸ்ட்ரி கூட அது மாதிரி கொடுக்கலன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்களுடைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் வந்து பயங்கரமா தான் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்து இந்த படத்தை வேற லெவல்ல கொண்டுட்டு போகணுங்கிற ஒரு முடிவுல இருந்தது நம்ம பார்க்கும்போதே தெரியும். allu arjun வந்து இறந்து போன அந்த பெண்மணிக்காக இருபத்தைந்து லட்சம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. நீங்க இருபத்தஞ்சு லட்சம் கொடுங்க, இருபத்தைந்து கோடி கொடுங்க, எத்தனை கோடி கொடுத்தா கூட இழந்த உயிர் திரும்ப வருமா? வராது இல்லையா? அந்த இறந்து போன பெண்மணிக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்ப அந்த குழந்தைகள் நிராதரவா இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு யார் பொறுப்பு? நீங்க அவர் என்ன சொன்னார், அவருடைய அறிக்கையில கூட அவர் என்ன வீடியோ அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தார், அது கூட என்ன சொல்லியிருந்தார், இறந்து போன பெண்மணிக்கு நான் போய் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஆனா ஆறுதல் கூட அவர் போய் சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி நேற்று போய் டெல்லியில வந்து பேன் இண்டியா thanks மீட்டுன்னு ஒண்ணு நேற்று நடத்திட்டு வந்தாங்க அவங்க. இந்த விவகாரம் வந்து இண்டஸ்ட்ரியில வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஏற்கனவே தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி சிறப்பு காட்சிகளுக்கு இன்னும் அனுமதி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. அங்க அவங்களுடைய சினிமாட்டோகிராஃபி மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இன்னும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியோட இன்னொரு பார்ட் ஸ்டேட் வந்து ஆந்திரால இன்னும் அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க. தமிழ் சினிமாவில இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்ததுக்கு ஒரு ஒரு உயிரிழப்பு காரணமா இருந்தது. அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலும் ஒரு உயிரிழப்பு போயிட்டு தான் இந்த மாதிரியான சிறப்பு காட்சிகள்லாம் நடத்த நடத்தக்கூடாது அப்படிங்கிறது நடக்குது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமானது.
இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி வெற்றிவேல். தற்போது சினிமா பத்திரிகையாளர் கோடங்கி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் கோடங்கி சார். இந்த allu arjun two சிறப்பு காட்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் உயிரிழந்திருப்பது தொடர்பாக தற்போது allu arjun கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆக்சுவலா வந்து இந்த நடவடிக்கை வந்து நிச்சயமா மற்றவர்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படும். எந்த இடத்துலயும் பாதுகாப்பு இல்லாம ஒரு நிகழ்ச்சியை நடத்துறது அப்படின்றது வந்து அந்த நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் தான் அதை கண்டிப்பா ஏத்துக்கணும். இதுல வந்து ஒரு உயிர் போயிருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலும் இதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் காலை அதிகாலை காட்சியில ஒரு உயிரிழப்பு நடந்த பிறகு இனிமே அதிகாலை காட்சியே கிடையாது, நாங்க வந்து இத ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்கோம், இனிமே கூட்ட நெரிசல்லாம் எங்கேயும் வரக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்களை அரசாங்கம் எடுத்துச்சு. அது மாதிரி நீங்க வந்து இப்ப ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா ரசிகர்களை ரசிகர்கள்னு சொல்ல முடியாது, அவங்க வந்து சினிமாவுடைய வெறியர்களா இருப்பாங்க. ரொம்ப அதீத அன்பு ஜாஸ்தியா இருக்கும். டிக்கெட் இருந்தாலும் இல்லைனாலும் கூட்டம் வந்து அதிகமா இருக்கும். இந்த கூட்டத்திலேயே பாத்தீங்கன்னா பிரீமியர் ஷோ இவங்க போட்டத்தினுடைய நோக்கம், பிரீமியர் ஷோனா அழைக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் போவாங்க. அங்க எப்படி அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அதை ஏன் கட்டுப்படுத்த தவறுனாங்க, என்ன நடந்தாலும் வந்து இவங்களுக்கு ப்ரமோஷன் மட்டும்தான் பெருசா தெரியுது.
அது ஒரு உயிரிழ உயிர் இழந்த பிறகு அந்த குடும்பத்தாரை சந்திப்பேன்னு சொன்னாரு. இது வரைக்கும் allu arjun சந்திக்கவே இல்லை. அப்புறம் பணம் தரேன்னு சொன்னாரு, அந்த பணமும் போய் சேர்ந்த மாதிரி தெரியல. இதுக்கு இடையிலே இவங்க வந்து அந்த படத்தினுடைய ப்ரமோஷனை மட்டும் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா. அப்ப இவங்களுக்கான நோக்கம் என்ன? எது நடந்தாலும் அந்த படத்துக்கு வந்து ப்ரமோஷன் கிடைச்சா போதும்னு நினைக்கிறாங்க. இது நிச்சயமா ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் சார். இது ஏத்துக்கவே முடியாது. இதை allu arjun மீது நட எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை மற்ற நடிகர்களுக்கும் இது மாதிரியான ஒரு பிரம்மாண்டத்தை காட்டணும், அதுக்காக நம்ம என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறவர்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். இந்த நடவடிக்கை நிச்சயமா தொடரணும். இது இது வந்து இனிமே எங்கேயும் இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல ஒரு உயிர் கூட போகாத அளவுக்கு இது பொழுதுபோக்கு துறை சார். இது இங்க வந்து நீங்க வந்து இனிமே அந்த குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? அந்த ஒரு குழந்தை இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், அவனுக்கான மருத்துவ சிகிச்சைகள் என்ன நடக்கப்படுது, என்ன பண்ணுதுன்னு கூட யாரும் இது வரைக்கும் வெளிப்படையான விஷயங்கள் வரவே இல்லை. அங்கிருந்து எந்த மாநிலமா இருந்தாலும் வந்து பொழுதுபோக்கு துறையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் களைய வேண்டியது அந்தந்த அரசாங்கத்து மேல குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நடத்துகிறவர்களும் முக்கியமா அதுல வந்து தன் மீதான கவனத்தையும் ஈர்க்கணும். இந்த நடவடிக்கை கண்டிப்பாக வரவேற்க வேண்டிய நடவடிக்கை. ஏன்னா ஒரு பெரிய நடிகர் பிரபலம், அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சது மீறி ஒரு விசாரணை கூப்பிடுறாங்க, அரெஸ்ட்னு தகவல் வருது. ஆனா அந்த தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விசாரணைக்கு தான் கூட்டு போயிருக்காங்கன்னு ஒரு மாதிரி ஒரு கதை கட்டுறாங்க. எது உண்மைன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் allu arjun மீது எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை இனி எதிர்காலத்துல இந்த மாதிரியான தேவையற்ற ஆஹ் சலசலப்புகள், சர்ச்சைகள், உயிரிழப்புகள் ஏற்படாம இருக்கிறது வந்து மிக மிக முக்கியம், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சினிமா உலகம் வந்து என்டர்டெய்னிங் எவ்வளவு தூரம் கொடுக்குறோமோ அதே மாதிரி பாதுகாப்பு முக்கியம். அந்த மக்கள் இருந்தா தானே சார் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த மக்கள் வந்து பார்த்தா தானே உங்களுக்கான உங்க படம் வந்து பெருசா போகும். அப்ப அங்க இருக்கிற எல்லா பிரச்சனையும் களையணும். முதல்ல இந்த பவுன்சர் கல்ச்சரை ஒழிக்கணும் சார். பாதி கூட்டங்களில் ஏற்படுகிற எல்லா நெரிசலுக்கு முதல் காரணம் பவுன்சர்ஸ் தான். என்ன கடவுளா சார் அவங்க எல்லாம், நடிகர்கள்லாம் என்ன கடவுளா அவங்க எல்லாம்? அவங்கள பாக்குறதுக்கு நீங்க எதுக்கு பவுன்சர் வச்சுட்டு போறீங்க? அப்ப மக்கள் மீது நம்பிக்கை இல்லைன்னா ஏன் கூட்டம் நடத்துறீங்க? ஏன் வந்து நீங்க சிறப்பு காட்சி நடத்துறீங்க? ஏன் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்துறீங்க? அழைக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வரணும்னா அதை மீறி எப்படி வராங்க? பாதி நேரங்கள்ல பவுன்சர்களாலே பிரச்சனை வருது. சோ பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் இந்த இடத்துல. அங்க என்ன பிரச்சனை நடந்ததுன்னு நமக்கு அந்த அங்கிருந்தவர்கள் தான் சொல்லணும் அதை. ஸோ எடுக்கப்பட்ட விஷயம் நிச்சயமாக ஒரு ஆரம்ப புள்ளி. தமிழ்நாட்டுல நடவடிக்கை எடுத்திருக்காங்க, தெலுங்கானால எடுத்திருக்காங்க. பட் ஆந்திரா இது வரைக்கும் எந்த விதமான இந்த சிறப்பு காட்சி இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எந்த விதமான ரெகுலேஷனும் கொண்டு வரல. ஒருவேளை இதற்கு பிறகாவது அவர்கள் அதை கையில் எடுத்தார்கள்னா நிச்சயமா நம்ம, ஏன்னா தென்னிந்திய சினிமாவுக்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட் உலகம் முழுக்க இருக்கு. அது இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்களுக்குள்ள மாட்டிக்காம இருக்கும். அதை இனிமே என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கை.
இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி கோடங்கி சார்.